திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனத்த தாத்தன தன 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 தனத்த தாத்தன தன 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 தனத்த தாத்தன தன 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 தனதான. பழிப்பர் வாழ்த்துவர் சில சில பெயர்தமை ஒருத்தர் வாய்ச்சுருள் ஒருவர் கை உதவுவர் பணத்தை நோக்குவர் பிணமது தழுவுவர் அளவளப்பதனாலே. படுக்கை வீட்டினுள் அவுஷதம் உதவுவர் அணைப்பர் கார்த்திகை வருதென உறுபொருள் பறிப்பர் மாத்தையில் ஒரு விசை வருகென அவரவர் குறவாயே. அழைப்பர் ஆஸ்திகள் கருதுவர் ஒருவரை முடுக்கி ஓட்டுவர் அழிகுடி அறிவையர் அலட்டினார் பிணை எருதென மயலெனு நரகினிற் சுழல்வேனோ. அவத்தமாய் சில படுகுழி தனில் விழும் விபத்தை நீக்கி உன் அடியவர் உடன் எனை அமர்த்தி ஆட்கொள மனதினில் அருள் செய்து கதிதனை தருவாயே. தழைத்த சாத்திர மறைபொருள் அறிவுள குருக்கள் போர் சிவன் நெறிதனை அடைவொடு தகப்பனார்க்கொரு செவிதனில் உரை செய்த முருகவித்தக வேளே. சமத்தினார் புகழ் சனகியை நலிவு செய் திருட்டுராக்கதன் உடலது துணி செய்து சயத்த யோத்தியில் வருபவன் அரிதிரு மருமக பரிவோனே. செழித்த வேற்றனை அசுரர்கள் உடலது பிளக்க ஓச்சிய பிரகமரர்கள் பதி செலுத்தி ஈட்டிய சுரபதி மகள் தன்னை மனமதுற்றிடுவோனே. திறத்தினார் பல சமணரை எதிரெதிர் கழுக்கல் ஏற்றிய புதுமையை இனிதொடு திருத்தமாய் புகழ் மதுரையில் உரை தரும் ஆறுமுக பெருமாளே.